பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் திலக் அவள் ஏதாவது உணவருந்தினாளா இல்லை மன்னவா எது கொடுத்தாலும் அவள் தொடுவது கூட இல்லை வேண்டாம் என்கிறாள் ஏன் என்று கேட்டால் இப்படியே பட்டினியாக இருந்து தன் உயிரை விட்டுவிட போகிறாளா நீ மடிய விரும்புகிறாயோ பாவமுன் உயிரை எடுப்பதற்கு ஏமதூதர்கள் என்ன அந்த யமனை இங்கு வருவதற்கு என் அனுமதித்தான் கேட்பார் நீ மடிய வேண்டிய நாள் நான் அனுமதிக்கும் நாள் சுந்தரி நீ முரட்டு ராவணனை பார்த்திருக்கிறாய் மோகன ராவணனை அல்ல உனது சக்தியை பெரிதாக நினைத்தாயோ ஊரை கெடுத்து பாவம் புரிகின்றாயே அது உன்னை பழி தீர்க்கும் ஒரு நாள் நல்லவனாக நட வரன் தந்து வாழ வைத்த தெய்வங்கள் பிரம்மாவையும் சிவனையும் மறந்து விட்டாய் அகந்தையால் தெரிந்து கொள் சக்தியை தப்பு வழியில் செலுத்தினால் சக்தியை கொடுத்த தெய்வங்கள் அந்த சக்தியை பயன்படுத்த விடாது சக்தி தூய நெருப்பு நீ பெற்ற சக்தி தப்பு வழியில் இயங்கினால் அதன் முடிவு பயங்கர தோல்வி உன் நாடங்கட்ட செயலால் தெய்வங்களுக்கும் பிரச்சனை ஒரு புனிதமான பதிவிரதை தீயினும் மிக்கவள் சாமானியம் அல்ல அறிவில்லாத மூடனே உன் பாப எண்ணங்களால் மாசுபடிந்த உன் பாப கரங்களால் என் மேனியை தொட்டாய் அதற்குரிய சரியான தண்டனை பெறப்போகிறாய் பண்புடன் செயலில் நேர்மையுடன் வாழும் என் கணவரின் பானத்தால் நாளை நீ மடைத்து விழுவாய் தரையில் அப்பனின் ராஜ்யமே அவனுக்கு இல்லையே முடியிருந்து அலைகிறானே அவன் என் முன்னால் ஒரு துரும்பு போல ராஜாங்க மாளிகையில் இருப்பதை விட்டு ஒரு பிச்சைக்காரனின் பின்னால் போகாது அப்படி போக உன் சொனங்கள் இலங்கை பெருமையை காட்டட்டும் அவன் அதிகார அற்புதங்களைக் கண்டு உன் விழி திறக்கட்டும் அகில உலக சுந்தரிகள் எப்போதும் என்னையே மனக்கோயிலில் அர்ச்சித்துக் கொண்டிருக்கிறார்கள் பிறர்க்கரிய வாக்கிய உன்னை தேடி வந்தும் கூட தசகண்ட ராவணன் உன் தாசனாக காதல் பிச்சைக்கு கையேந்தி கொண்டிருக்கிறேன் இந்த தலை எவன் தலைக்கு முன்னாலும் தாழாமல் இருந்த அந்த தலை உன் காலடியில் தாழ்ந்து நிற்கிற நீ மட்டும் சரி என்று சொல்லிவிட்டால் சரியாத சாம்ராஜ்யமும் குறையாத செல்வமும் எண்ணற்ற சேரைகளும் இலங்கையின் அத்தனை உரிமைகளும் அவைகளை உடமையாக பெற்ற இந்த ராவணனும் உனக்கு உரிமையாகும் பதவி அரசு ஆளுமையின் திமரால் நெறிக்கெட்டு அற்பனே நீ ஏன் பேசுகிறாய் அதர்மம் நீடித்து நிலைக்காது மாசற்ற அவர் வீரர் இந்த உலகத்து செல்வ மனைத்திலும் சிறப்பு மிக்கவர் அந்த மகா புருஷனுக்கு முன்னால் நிற்பதற்கு அருகதையற்ற கோழை கொள்ள நரிணி திருடனை இருந்த போது கடத்தி வந்தவன் நீ நீயும் ஒரு ஆண்மகனா உனக்கு நானும் ஒரு கேடா உன்னையும் பெற்றாலே ஒரு பாவி மகள் உன் முன்னோரை பழிக்கிறேன் ஒரு முறை அல்ல ஆயிரம் முறை நிந்திக்கிறேன் பிடிபட்ட பிறகு உனக்கு இத்தனை திமிரா அளவுக்கு மீறு உண்மாவே அருத்தெறிந்து விடுவேன் கோபிக்கும் ராவணனை நீ வலுவிழக்கு விட்டாய் அதனால் தான் கைலே மலையை தூக்கியவன் காதல் பிட்சை கேட்டு கையேந்தி பேசுகிறேன் பேரழகியே உனக்கு இதயமே இல்லையே இலங்கையில் இலங்கேஸ்வரன் நினைத்தால் அதை செய்து முடித்தே உறங்குவார் இளங்காதிபதி தன் சுயபலத்தால் அண்டங்களை இடமாற்றி வைப்பார் என்றே இலங்காதிபதியின் இஷ்ட மனைவியாகும் ஒரு முடிவுக்கு நீ மறுப்பு தெரிவிக்காதே இந்த நினைக்காதே மனித ராவணன் என்னும் புயலின் முன்னால் இந்த சின்னஞ்சிறு புல்லையா தடையாக நிறுத்துகிறார் தன்னையே இறைவனுக்கு அர்ப்பணித்து திரிலோகம் வென்றவரிடமா விளையாடி பார்க்கிறாய்

என் மனது வாக்கு செயல்பாடுகள் அன்பு கணவருக்கு அர்ப்பணிக்கப்பட்டவை அவர் நீதி தர்மத்துக்கு முரண்படாதவர் மாதா இதிலே இருந்து பாவியை தடுத்துடு தாண்டி வந்தால் விடு சின்ன குழந்தை போல் பேசுகிறாயே சீதே இந்த புல்லை நம்பாதே புவனங்களே அடக்கும் இந்த வல்லவனை நம்பு இல்லையேல் உன் கூந்தலை பற்றி இழுத்துக் கொண்டு போவேன் அந்த புறத்திற்கு வா தொடாதே நான் உன் மலம் பேசுகிறேன் நலகுபேரன் சாபம் மறந்து விட்டதா கொடியவனே என் மனைவியை நெறிகெட்டு பாழாக்கினாய் பாவி சாபமிடுகிறேன் இனி மாற்றான் மனைவியை நெருங்கி அவள் இஷ்டத்தை மீறி அவளை கலங்கப்படுத்தினால் உன் தலை தூள் தூளாக நொறுங்கிவிடும் சீத்தே இன்பமே உன்னை பூஜிக்கிறேன் அன்பே உன்னை அடிக்க கை எழவில்லை நாளை இந்த சாம்ராஜ்யத்திற்கு மகாராணியாகப் போகிறாய் அந்த முறையில் இந்த அழிமைகளின் முன்னே உன்னை அவமதிக்க மாட்டேன் இன்றலையே நாளை உன் மனம் என் வழிக்கு வரத்தான் வேண்டும் ஆகையால் இன்று நான் உன்னை விட்டு விடுகிறேன் ஒரு வருடம் விட்டு வைக்கிறேன் நீயாகவே மகிழ்ச்சியோடு என் மாளிகை அந்த புறத்திற்கு வந்துவிடு எல்லையேல் சமையல் கலைஞர்கள் காலை வேளை உணவுக்கு ஏற்றதாக கோமலாங்கி உன் உடலை துண்டு துண்டாக்குவார்கள் காவல் பணியாளர்களே கவனமாக இருங்கள் நீங்கள் எந்த ஒரு ஆணோ பெண்ணோ என்னுடைய ஆணை இல்லாமல் சீதையை சந்திக்க கூடாது அவளுக்கு வைரங்கள் வைடூரியங்கள் மாணிக்கங்கள் எது விருப்பமோ ஆணைகள் அணுமணிகள் கேட்டதை கொடுங்கள் இது எனது நிரந்தர ஆணை சீதை வரப்போகும் புதிய மகாராணி அதனால் யாருமே தெரியாமலோ அல்லது அறியாமலோ வணங்காமல் நின்று தப்பிழைத்தார்கள் என்றால் அவர்கள் எனது கோபத்திற்கு முதல் பலி ஆவார்கள் அவளை வழிக்கு பாசம் காட்டு அன்பு ஆசை அரட்டல் மிரட்டல் எந்த முறையிலாவது அவளை வழிபடுத்துவதற்கு செயல்படு மிக விரைவில் நான் எதிர்பார்க்கும் இன்ப செய்தி எனக்கு கேட்ட வேண்டும் எட்டும்போது தங்கமாக கொட்டி கொடுப்பேன் தங்கள் ஆணைப்படியே